இவ்வளோ கௌப்பிக்காய் நான் வந்து இப்போ நான் பிடுங்கினான் பாருங்க. இவ்வளோ வந்து இன்றைக்கு வந்து அறுவடை செய்திருக்கு. அதோட வந்து நாங்கள் வந்து
பாருங்க, புடலங்காய் வந்து பழுத்துட்டுது பாருங்க. இது ரெண்டையும் நாம் வந்து இப்போ நெத்துக்கு வந்து வெட்டி காய வைக்க போகிறோம்.
பாருங்க, எங்களோட பாவல் கொடி வந்து இந்த மரத்தில் படர்ந்து காய்ச்சிருக்கு பாருங்க. இங்க பாருங்க, பச்சை பாவல், இது வந்து வெள்ளை. இதில் பாருங்க, நல்ல பூ பூத்துருக்கு பாருங்க. இவ்வளோ காய்ச்சண்டா இவ்வளோ காய. ஓகே, அப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நாம் வந்து எல்லாம் தெரிவு செய்தேன்னா இந்தியாவில் வந்து பாருங்க, கோபி காய் இவ்வளோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஹவுப்பி எல்லாம் நிறைய காய்ச்சிட்டு அதோட வந்து நிறைய நெத்துப்பட்டிருக்குது. அதோட வந்து அவரைக்காய் காய்ச்சிருக்கு. அப்போ இன்றைக்கு வந்து எல்லா மரக்கறியும் வந்து நாங்கள் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சொன்ன மாதிரி பாருங்க, ஹோப்பி எல்லாம் நல்லா காய் கிடக்குது பாருங்க. அதோட வந்து ஹவுப்பி வந்து நெத்து பட்டுட்டு இங்கே பாருங்க, இதில் நெத்து எல்லாம் இருக்குது. அதோட வந்து நிறைய காயும் இருக்குது. அது இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஹவுப்பி வந்து காயை வந்து நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம். அதோட வந்து நெத்தும் இருக்குது, ஹவுப்பி நெத்து. அதையும் நாங்கள் அறுவடை செய்துட்டு நெத்தை நாங்கள் வச்சுட்டு கவுப்பி காயை வந்து கறி வைக்க போகிறோம். பாருங்க, நல்ல காய் காய்ச்சிருக்கு கவுப்பி காய். அதோட வந்து பாருங்க, இங்கே பாருங்க, நல்ல பெரிய பெரிய காய்கள் இருக்குது. அதோட வந்து கவுப்பி வந்து நெத்தும் இருக்குது. இஞ்சால பாருங்க, எங்களுடைய வெண்டி, வெண்டியும் வந்து நல்லா இப்போ தான் காய்ச்சி கொண்டிருக்குது பாருங்க. வெண்டிக்காய் அன்றைக்கு மார்னிங் வந்து பிடுங்கிட்டோம். ரெண்டாலும் பாருங்க, இதில் வந்து வண்டி இப்போ தான் காய்ச்சி கொண்டிருக்குங்கிற வண்டி. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ கவுப்பிக்காயை வந்து நாங்கள் அறுவடை செய்வோம். பாருங்க, இதெல்லாம் நல்லா முத்திட்டுது. இது வந்து கரைக்கு வந்து நல்லா இருக்கும் சுண்டுறதுக்கு. ஓகே, அப்போ நாங்கள் இப்போ கவுப்பிக்காயை அறுவடை செய்வோம். இதில் பாருங்க, கவுப்பிக்காய் வந்து நான் இன்றைக்கு நான் தான் வீடியோ எடுத்து நானே அறுவடை செய்கிறபடியாக பாருங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது வீடியோ. பாருங்க, இதில் வந்து இவ்வளோ கவுப்பிக்காய் நான் வந்து இப்போ நான் பிடுங்க நான் பாருங்க, இவ்வளோ வந்து இன்றைக்கு வந்து அறுவடை செய்திருக்கு. அதோட வந்து நாங்கள் வந்து என்ன பிடுங்க போகிறோம்னு சொன்னால், இப்போ அவரைக்காயும் இருக்குது. அப்போ அவரைக்காயை நாங்கள் அடுத்ததாக அறுவடை செய்வோம். இதில் பாருங்க, அவரைக்காய் கூடுதலாக இந்த கப்பு அல்ல அடியல்ல தான் கூடுதலாக வந்து இந்த அவரைக்காய்க்கு பாருங்க. இதில் பாருங்க, இதில் அவரைக்காய் கிடக்கு, நிறைய காய் பாருங்க. பாருங்க, உள்ளுக்கெல்லாம் நிறைய காய் இருக்குது. அப்போ நாம் வந்து இப்போ அவரைக்காய் வந்து பறிக்க போகிறேன்.
கூடுதலாக நாங்கள் இந்த இது அவரைக்காய் வெட்டுறதுக்கு இந்த கத்தரிக்கோல்லாம் பயன்படுத்துவோம். ஏன்னு சொன்னால் இதான் இலகு வந்து வெட்டி எடுக்கிறதுக்கு. பாருங்க, இதில் நல்ல காயாச்சிருக்கு. அப்போ நான் வந்து இப்போ ஒவ்வொரு ஒரு பீஸாக வெட்டி எடுக்க போகிறேன். பாருங்க, இதில் வந்து அவரை மேலே எல்லாம் இங்க பாருங்க, இப்படி எல்லாம் உள்ளுக்கு எல்லாம் இருக்குங்க. பாருங்க எவ்வளோ காய் இருக்காண்டு. அப்போ நான் வந்து இப்போ கொஞ்சம் காய் வெட்டி எடுக்க போகிறேன் எங்களோட கறி தேவைக்கு. பாருங்க, இப்படி ரெண்டுட்டு இதில் இப்படி வெட்டி விட்டால் ரைட். பாருங்க, ஓகே. இதில் பாருங்க, அவரைக்காய் பிடுங்கியாச்சு. இது வந்து ஒரு கறிக்கு காணும் போல கிடக்குது பாருங்க. அவரைக்காய் மிச்சத்தை நான் வெட்ட இல்லை, இப்போ ஒரு கொஞ்சம் வெட்டி இருக்கிறேன், காணும். பாருங்க, எங்களோட கத்தரி எல்லாம் காய்ச்சி ஓஞ்சிட்டுது. இருக்கிற கத்தரிக்காய் ரெண்டு மூணு இருக்குது, அதையும் இருக்கா வெட்டி எடுப்போம். இந்தால பாருங்க, கத்தரிக்காய் அதில் ஒரு ரெண்டு மூன்று கத்தரிக்காய் கிடந்து அதையும் வெட்டியாச்சு. இதில் அவரைக்காயும் வெட்டி வச்சிருக்குது. இனி வந்து நாங்கள் வந்து குரங்கு வால் பைத்தையும் இருக்குது, அதையும் நாங்கள் பார்த்து பார்த்து பிடுங்க போகிறோம். இதில் பாருங்க, அங்காலையும் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, எல்லாம் பிடுங்க போகிறோம். இப்போ கூடுதலாக பாருங்க, இந்த பக்கம் தான் எங்களை பாய்த்த காய்க்கிறது. இதில் பாருங்க, இந்த அளவு குரங்கு வால் பாய்த்த பிடுங்கி இருக்குது. ஓகே, இனி வந்து என்ன தக்காளி பழம் பிடுங்க போகிறேன். இதில் பாருங்க, தக்காளி பழம் எல்லாம் காய்ச்சி ஓஞ்சிட்டுது. இதில் இவ்வளோ தான் தக்காளி பழம் பிடுங்கி இருக்குது. அடுத்ததாக நாங்கள் வந்து இதில் பாருங்க, இவ்வளோ குரங்கு வால் பாய்த்த. இதில் ஹோப்பிக்காயெல்லாம் நிறைய இருக்குது, வெட்ட இல்லை, பிறகுதான் நான் வெட்ட போகிறேன். அங்காலே இதை பிடுங்குவோம், புடலங்காய் பிடுங்குவோம். இனி பாருங்க, இஞ்சால வந்து வாழைக்குட்டி ஒன்று பிடுங்கி நட்டுருக்கிறோம். அதோட எங்களுடைய பாருங்க, இதில் இது இருக்குன்னா கறிவேப்பிலை மரம். அப்போ நாங்கள் இனி புடலங்காய் வெட்டுவோம். புடலங்காய் பாருங்க, இதில் இருக்குது. புடலங்காய் கருவாடை செய்ய போகிறோம். பாருங்க, எங்களோட ஹோப்பி இவ்வளோ இஞ்சால எல்லாம் தான் சேர்த்து பிடுங்கினான். நெத்தும் பிடுங்கி இருக்குது. அதோட வந்து ஹோப்பி காயும் நான் பிடுங்கி இருக்கிறேன். இதுதான் என்னுடைய ஹோப்பி தோட்டம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அப்போ நாங்கள் இனி வந்து புடலங்காயெல்லாம் பிடுங்கியாச்சு. இனி வந்து என்னென்ன மரக்கறி பிடுங்கினாங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
பாருங்க, புடலங்காய் வந்து பழுத்துட்டுது. பாருங்க, இது ரெண்டையும் நாம் வந்து இப்போ நெத்துக்கு வந்து வெட்டி காய வைக்க போகிறோம். பாருங்க, நல்ல பழுத்து நல்ல இதாகிட்டுது. ஓகே, அப்போ நாங்கள் இப்போ பிடுங்கிட்டு காய வைப்போம். பாருங்க, இதில் இப்படியே வெட்டி இதை எடுத்துட்டு ஒரு இப்போ பாருங்க, இது வெட்டியாச்சு. இப்போ கொண்டு நான் காய வைக்க போகிறேன். அப்படியே நல்ல வெயில் அடிக்குது. இதில் கொண்டாந்து அப்படியே காய வைப்போம்.
பாருங்க, மற்ற காயையும் வெட்டி கொண்டு வர போகிறேன். இதில் பாருங்க, எங்களோட கோழி திரிகிற இதையும் வெட்ட போகிறேன். கீழே இதை வெட்டிட்டு அப்படியே இதையும் வெட்டி ரெண்டையும் விதைக்கு இப்போ வைக்க போகிறேன். பாருங்க, இது ரெண்டும் இப்போ காய வச்சு விட்டா காஞ்சி முடிய அப்படியே எடுத்து நெத்துக்கு வைக்க சரி. பாருங்க, ரெண்டு புடலங்காய் இது ரெண்டும் இப்போ காய வைக்க போகிறோம். நல்லா காஞ்சி முடிய இனி எடுத்து வச்சு விட்டா அடுத்த வருஷத்துக்கு எங்களுக்கு ஓகே.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து நெக்ஸ்ட் இயருக்கு வந்து புடலங்காய் நடுறக்காண்டி புடலங்காய் நெத்து பட விட்டு இப்போ வந்து எல்லாம் வெட்டி காய வச்சுட்டு இந்தியாவில் வந்து பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்க, எங்களுடைய மிளகாய் கொட்டு மிளகாய் நட்டுனாங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு காய்ச்சி கொண்டு வருது. இந்தியாவில் பாருங்க, மற்ற மரங்களும் காய்க்குது. இதில் மிளகாக்கன்று நட்டுனாங்க, அதையும் காய்ச்சி கொண்டு இருக்குது பாருங்க. இதில் எங்களுடைய வாழை வந்து குட்டி போட்டிருக்குது. ஒரு குட்டி பிரட்டி பாதி வச்சிருக்கிறோம். இது மற்ற குட்டி. இதில் பாருங்க, எங்களுடைய பூங்கன்று சீனியாசி நட்டிருக்கிறோம். பாருங்க, எல்லாம் நல்லா பூத்திருக்குது. பாருங்க, இதில் நல்லா பூ பூத்திருக்கு. இந்த பூவை பாருங்க, நல்ல நல்ல சிவப்பு எல்லா கலர்லையும் நட்டிருக்கிறோம். நல்ல பூ பூத்திருக்கு பாருங்க. இதில் நான் கோழி ஆசம் முன்னுக்கு நட்டுறாங்க, அதுக்கு நல்லா வருது. ஓகே, அப்போ நாங்கள் இனி என்னென்ன மரக்கறி வெட்டுனாங்கன்னு சொல்லி பார்ப்போம். வந்து ஒரு கொஞ்சம் பின்னேரம் ஆயிட்டுது. பாருங்க, இது கோப்பி எல்லாம் பிடுங்கியாச்சு இப்போதைக்கு. இனி வந்து நெக்ஸ்ட் வீக் பிடுங்க கணக்காக இருக்கும். இஞ்சால இந்த பழம் இன்னும் பழக்கையில் பாருங்க, இப்போ தான் செங்காய் வந்து ஒன்று இருக்குது. இதில் பாவக்காயும் இருக்குது. நான் பாவக்காய் வந்து இன்றைக்கு வந்து அறுவடை செய்யலை, ஏற்கனவே இருக்குது. தேவைன்னா நாங்கள் முடியவே வந்து பிடுங்கில்லை. இஞ்சால வெண்டிக்காயும் இப்போ தானே எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கு நல்லா. ஓகே, அப்போ வந்து நாங்கள் வந்து என்னென்ன பிடுங்குனாங்க, என்னென்ன மரக்கறி அறுவடை செய்தேன்னு சொல்லி வாங்க போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, இவ்வளோ வந்து இப்போ விதைக்கு வந்து எல்லாம் வெட்டி காய வச்சிருக்குது. இஞ்சால பாருங்க, குருவித்தலை பாவல், அதோட வந்து எங்களுடைய ராசவல்லியும் வந்து கொண்டிருக்குது பாருங்க. அதில் பாருங்க, எங்களோட பாவல் கொடி வந்து இந்த மரத்தில் படர்ந்து காய்ச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, பச்சை பாவல், இது வந்து வெள்ளை. அதோட வந்து உங்களுக்கு வந்து எங்களுடைய பிசுக்கு இதையும் காட்டணும். பாருங்க, எல்லாம் எப்படி பூத்திருக்குண்டு பாருங்க. பிசுக்கங்கொடி வந்து எப்படி பூத்திருக்கு, அதோட வந்து காயலையும் பாருங்க. இன்றைக்கு வந்து நான் பிசுக்கங்காய் அறுவடை செய்யலை. இதில் பாருங்க, நல்ல பூ பூத்துருக்கு பாருங்க. இவ்வளோ காய்ச்சண்டா இவ்வளோ காய் ஆக்கி கொண்டு வரும். நிறைய காய் உள்ள இருக்குது.
அதோட பாருங்க, இதில் கலப்பினோ அதுவும் வந்து காய்ச்சி ஒன்று இருக்கு. எங்களோட கறித்தேவைக்கு வந்து நாங்கள் பிடுங்கல. இங்கால பாருங்க வண்டி, எங்களோட சிவத்த வண்டி, பிஸ்கங்காய் முள்ளுக்கு இருக்கு பாருங்க, நிறைய காய். ஓகே, அப்போ நாங்கள் வந்து என்னென்ன மரக்கறி இருக்குன்னு சொல்லி, என்னென்ன மரக்கறி இன்றைக்கு வந்து நாங்கள் அறுவடை செய்தாங்கன்னு சொல்லிட்டு மேலே போய் பார்த்துட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். அதோட உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன் பாருங்க. இதில் பூசணிக்காய் வந்து முதன் முறையாக வந்து எங்களுடைய தோட்டத்தில் காய்ச்சிருக்குது பாருங்க. முதல் முறையாக வந்து பூசணிக்காய். இவ்வளவு நாளும் படர்ந்த காய்க்கல, ஆனால் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பூசணிக்காய் காய்ச்சிருக்குது பாருங்க. பூசணிக்கொடி நல்லா படர்ந்துருக்கு, இனித்தான் காய்க்குமென்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். ஓகே, அப்போ நாங்கள் வந்து மேலே போயிட்டு என்னென்ன மரக்கறியை பிடுங்குனாங்கன்னு சொல்லி மேலே போய் பார்ப்போம். ஓகே, அப்போ நான் மேலே கொண்டு போக போகிறோம். இப்போ மரக்கறியெல்லாம் பிடுங்கிண்டு பாருங்க, சுளாக்கையெல்லாம் பிடுங்கியாச்சு. அப்போ மேலே கொண்டு போயிட்டு பார்ப்போம் எப்படி என்னென்ன மரக்கறி எவ்வளோ பிடுங்குனாங்கன்னு சொல்லி மேலே போய் பார்ப்போம். பாருங்க, எல்லாம் பிடுங்கி இருக்குது. மேலே போயிட்டு பார்ப்போம் என்னென்ன மரக்கறி. இப்போ போய் கீழே போய் புடலங்காயம் வெட்டி கொண்டு வந்தேன். ஓகே, அப்போ நாங்கள் என்னென்ன மரக்கறின்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஓகே, அப்போ நாங்கள் மேலே வந்துட்டோம். என்னென்ன மரக்கறின்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதில் பாருங்க, குரங்கு வால் பைத்தங்காய் இவ்வளோ தான் பிடுங்கினாங்க. இதில் இப்போ வந்து நான் கீழே போய் புடலங்காய் ஒன்று வெட்டி கொண்டு வந்தேன்னா பாருங்க, எந்த பெரிய புடலங்காண்டு. இந்தியாவில் வந்து அவரைக்காய் இருக்குது, கத்தரிக்காய், அவரைக்காய் வந்து இவ்வளோ வந்து இப்போ கறிக்கு மட்டும் பிடுங்கிருக்கு. நிறைய காய் இருக்குது, ஆனால் பிடுங்க இல்லை. பாருங்க, இவ்வளோ வந்து அவரைக்காய் இப்போ எங்களுடைய கறி தேவைக்கு பிடுங்கிருக்கிறோம். அதோட வந்து மூட்டை மிளகாய் அந்த இது இருக்குது, பிடுங்க இல்லைன்னா. அதோட வந்து பாருங்க, இந்தியாவில் தக்காளி பழம். இது வந்து தக்காளி பழமெல்லாம் இப்போ காய்ச்சோன்னு சோண்டு வந்துட்டுது. இனி வந்து தக்காளி பழம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். காயெல்லாம் கிடக்கு இனி கொஞ்சம். அதோட வந்து நாங்கள் வந்து இப்போ பிடுங்கின ஹவுப்பி வந்து இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால், இதில் வந்து வண்டிக்காயம் பிடிங்கிருக்கோம் பாருங்க. இதில் வந்து நெட்டுக்கு வந்து இப்போ காயை வந்து இன்றைக்கு கறி வைக்க போகிறோம்.
பாருங்க, காய வச்சுட்டு இஞ்சால வந்து நெட்டை வந்து நாங்கள் வந்து தெரிஞ்செடுக்க போகிறோம். ஓகே, அப்படியே கண்டினியூவாக பாருங்க. ஓகே, அப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நாம் வந்து எல்லாம் தெரிவு செய்தேன்னா இந்தியாவில் வந்து பாருங்க, கௌப்பி காய் இவ்வளோ இந்த கறிக்கு, அதோட கௌப்பி நெத்து, இதில் பாருங்க குரங்குவால் பைத்தை, அதோட வந்து தக்காளி பழம், இதில் அவரைக்காய், அதோட வந்து புடலங்காயும் பாருங்க அறுவடை சரி. பாருங்க எந்த அளவு நீட்டு காய், 5 அடி பெரிய காய் தான். ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.